அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா அரினா மனாசிக்கனா வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரிலா நஃப்ஸி வ இதன தர்சி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸி வ இதன தர்சிஹி வ மிதாத கலிமாத்தி. وقد قال الله تعالى في كلامه القديم والفرقان العظيم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم وأرادوا به كيدا وجعلنا هم الأخسرين. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, நாமெல்லாம் ஓர் இறை கொள்கையாகிய அல்லாஹுவை அல்லாவாக, ரசூலை ரசூலாக, இஸ்லாமிய சத்திய மார்க்கத்தை வெற்றிக்குரிய மார்க்கமாக ஏற்று அதன் வழி விளங்கி கடைபிடித்து நடக்கக்கூடிய மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வுலகில் நமக்கு பல்வேறான சோதனைகள் வரலாம். இந்த சோதனைகளிலும் வேதனைகளிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி நம்மை கார்த்து நமக்கு முன்னும் பின்னும் நான்கு திசைகளிலும் நம்மை தற்காத்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வை அல்லாவாக, ரசூலை ரசூலாக, அவனால் அனுப்பப்பட்ட வேத கிரந்தத்தை சத்தியத்தின் கீழ் நாம் விளங்கி அதை ஷரியத்தின் அமைப்புகளிலே நான்கு பெரும் திசைகளில் அவைகளை நாம் கடைபிடித்து உண்மையை உண்மையாக உரைத்து நாம் செயல்பட்டு செயல் திறனாளிகளாக நாம் வாழும்போது நமக்கு அஞ்சா நெஞ்சமான ஈமானின் மிக பெரும் உயிரோட்டத்தை அல்லாஹ் கொடுத்துறான். அந்த உயிரோட்டம்தான் ஹஸ்பி அல்லாஹ் என்று பாபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல், என்னுடைய நிலைக்கு பொறுப்பேற்றுக் கொள்வது அல்லாஹ், அவனை நான் போதுமாக்கி கொண்டேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தொல்லா துயரமும் சங்கடங்களும் வேதனைகளும் மிந்தி என்னும் கருவியிலே அவருடைய கைகளையும் கால்களையும் கட்டப்பட்டு பல நாட்களாக, வாரங்களாக, மாத கணக்கில் அந்த நெருப்பு அக்கினி குண்டத்தை மூட்டி பாபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உள்ளே போட்டு கரித்து அவர்களை சீரழித்து விட வேண்டும் என்ற அல்லாஹுவின் எதிரிகள் கங்கணம் கட்டி நாசகர வேலைகளை செய்து அதிலே மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சமும் அஞ்சவில்லை. சத்தியத்தை ஏற்றுக்கொண்டோருக்கு எப்பொழுதுமே சில துன்பங்கள் வந்தாலும் அவைகளெல்லாம் இன்பமாக மாற்றி கொடுக்கும் நிலைகளிலே அவர்கள் தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டு அல்லாஹுவை நினைவு கூர்ந்தார்கள். ஹஸ்பி அல்லாஹ், எனக்கு நீயே போதுமானவன், யா அல்லாஹ் எனக்கு நீயே போதுமானவன். வ நிஅமல் வக்கீல், என்னுடைய அனைத்திற்கும் வக்கீல் பொறுப்பாளன் நீயே, நீயே போதுமானவன், என்னுடைய அனைத்து வஸ்திற்கும் பொறுப்பாளன் நீயே என்று அல்லாஹ்வையும் அவனுடைய பொறுப்பையும் நம்பியிருந்தாங்க. கொஞ்ச நெஞ்ச தொல்லை அல்ல, தொல்லா துயரமும் நீங்காத அடவாடித்தனமும் அன்றைய வாழ் யூதர்கள் பாபா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு மார்க்கத்தை எள்ளி நகையாடிய அந்த கயவர்கள் பல்வேறான தொல்லைகளை கொடுத்து வந்தாங்க. இஸ்லாத்துடைய எதிரிகள் அன்றல்ல, இன்றும் கியாம நொடி நாள் வரை இன்னும் இந்த எதிரிகள் இருந்து கொண்டு தான் இருப்பார்கள். அவர்களின் நோக்கமே இஸ்லாம் வளர்வதை தடுப்பது, இஸ்லாமிய மக்களை உயிரோடு கொள்ளுவது, இஸ்லாமிய மக்களின் செல்வ அந்த உலக பொருளாதார வாழ்வாதாரங்களை சீரழித்து சின்னாபின்னப்படுத்தி தான் எடுத்து வாழ்வது, இஸ்லாமிய பெண்களை சூறையாடுவது. அன்று தொட்டு இன்று வரை இவர்கள் இதைத்தான் செய்து கொண்டிருக்காங்க. நோக்கங்கள் என்ன?
ஏன் இவர்கள் அவ்வாறு செய்ய வேண்டும்? அல்லாஹ் அவ்வப்போது காலத்திற்கு தக்கவாறு, மக்களுக்கு தக்கவாறு, பாஷைக்கு தக்கவாறு நபிகளை அனுப்பி வச்சான். பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு வாழையடி வாழையாக அப்படியே சில்சிலாவாக நபிமார்களை அனுப்பிச்சான். பாபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து மார்க்க உபன்யாசங்கள் செய்கின்ற பொழுது இவர்கள் ஆசர் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தில் அந்த கோவிலுடைய அர்ச்சகராக இருக்கக்கூடிய அந்த இடத்தில் அந்த வீட்டில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவதரிக்கின்றார்கள். ஆனால் அவருடைய வம்சம் பரிசுத்தமானவை. குஃபுரிலே அவர்களுடைய வாழ்வின் நிலைகள் இருந்தாலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புடம்போட்டு அந்த வம்சத்தை சுத்தப்படுத்தி கொண்டே வந்து அந்த சுத்தத்திலே தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் நபியாக தேர்ந்தெடுத்தார். தேர்ந்தெடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பல்வேறான நலன்களை அல்லாஹ் கொடுத்தான். அவர்கள் ஒன்றொன்றாக பார்த்து ஹாலா ரப்பி என்று சொன்னபோது ஃபலம்மா அஃபல லா யுஹிப்புல் வாஃபிலீன், மறையக்கூடிய விஷயத்தை என்னுடைய இரட்சகனாக கடவுளாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஒன்றொன்றாக அவர்கள் சொல்லி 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 மறுத்ததை குர்ஆன் நமக்கு மிக தெளிவாக சொல்லுது. சுருக்கமாக பாபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ், அவனுடைய மெய்த்தூதர் இப்ராஹீம். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டனார் நபியா வந்திருக்காங்க. மக்கள் மறுத்தாங்க, அதில் கலப்படமாக இருந்தார்கள். யூதர்கள், அஸ்னாம் சிலை வணங்கிகள், நார் நெருப்பு வணங்கிகள், பிறகு ஏனைய வணக்கங்கள் செய்யக்கூடிய கலப்படக்காரர்கள் எல்லாம் இருந்தாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபித்துவத்தை கொண்டு வந்து நபியாக மக்களுக்கு தீனை பிரகடனப்படுத்துகின்ற பொழுது ஏற்றுக்கொண்டவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், கொள்ளாதவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தும்சம் செய்ய ஆரம்பித்தார்கள். அதிலே தான் இரண்டு கிழவர்களின் பேச்சுக்களை அந்த நும்ரூதிடத்தை கொண்டு செலுத்தி அந்த நும்ரூத் இவர்களுக்கு பல்வேறான தொல்லைகளை கொடுத்து மிண்டிக்கென்னும் கருவியிலே கைகால் கட்டப்பட்டு வச்சிருக்காங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம் ஆண்டுதோறும் நாம் கேள்விப்படுறோம் குர்பானியில். இருந்தாலும் கூட அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பம் சிறியதந்த அவங்களுடைய குடும்பங்கள் அஸ்னாம் சிலைகளை செதுக்கி அந்த கோவிலுக்கு பூசாரியாகவும் விற்பனையாளர்களாகவும் விற்பனர்களாகவும் இருந்தாங்க அஸ்னாம்களை. அந்த குடும்பத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இது நாம் செய்யக்கூடாது, பெரும்பாவங்கள், கை கரங்களால் செதுக்கப்பட்டவை கடவுளாக ஆகாது என்று அவர்கள் தடுத்தாங்க. என்ன செய்வது? அல்லாஹ் யாருக்கு ஹிதாயத்தை நாடுறான்? எஹ்தி மையஷா வ இலைஹி யுனீப். யாருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை நாடுறானோ அவங்களுக்கு தான் ஹிதாயத், எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பல்வேறான தும்சங்கள், வேதனைகள் செய்யப்படுது. சுருக்கமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிந்திக்கென்னும் கருவியிலே கட்டப்பட்ட அந்த நார் நெருப்புல தள்ளி விடுவதற்கு தாய் ஆயத்தமாகும் போது ஒவ்வொரு மலக்காக வந்து கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஹஸ்பி அல்லாஹ் ஹஸ்பி அல்லாஹ் ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அந்த கருவி வேகமாக இயக்கப்பட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குண்டத்தில் தள்ளப்படுகின்ற பொழுது அப்போ தான் ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா உத்தரவுறான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் நா யா நாரு கூனி பர்தம் வ சலாமன் அலா இப்ராஹீம். நாம் உத்தரவிட்டோம், நாம் சொன்னோம், யா நார், ஓ நெருப்பே, கூனி பர்தன், நீ குளிர்ந்த பிரிஜை போன்றுள்ள குளுமையான பெட்டியாக மாறு, மாறி வசலாமன், அவர்களுக்கு சாந்தி அளி. யாருக்கு? அலா இப்ராஹீம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ சாந்தி அளி என்று அல்லாஹ் சொன்னான். பல்வேறான கட்டங்களுக்கும் தொல்லைகளுக்கும் பல்வேறான சிரமங்களுக்கும் பல்வேறான வேதனைகளுக்கும் மத்தியில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரெண்டு உத்தரவு கொடுத்தான்ல. ஓ நெருப்பே, நீ சலாமத்தாகவும் குளுமையானதாகவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மாறு அப்படின்னு சொன்னான். இப்போ இந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பல்வேறான சோதனைகளுக்கும் வேதனைகளுக்கும் ஆட்படுத்தப்பட்டாங்க, உட்படுத்தப்பட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை டோன்கர் கவனிக்கவே இல்லை. ஹஸ்பி அல்லாஹ், ஹஸ்பி அல்லாஹ், ஹஸ்பி அல்லாஹ். இது இஸ்லாமியர்களுக்கு இரண்டு விதமான படிப்பினைகள் இந்த ஆயத்தின் மூலமாக கிடைக்கிது. ஒன்று, அல்லாஹ் ரசூலை ஏற்று நாம் நடக்கும்போது இந்த உலகத்தில் பல்வேறான நிலைகளில் மனித ஷைத்தான்கள் நமக்கு தொந்தரவு கொடுக்க வரும். ஆட்சியாளர்களாக இருக்கலாம், அல்லது சாதாரண மக்களாக இருக்கலாம், அல்லது பொதுவான அரசாங்கக்காரர்களாக இருக்கலாம். பல்வேறான தொல்லையை கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நாம் தவக்கல், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், வமை யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹு, அல்லாஹ்வை நாம் போதுமாக்கி கொண்டால் உலகம் முழுவதும் இடையூறாக வந்து நம்மை தாக்க வந்தாலும் நம்மின் மீது ஒரு சிறிய ஒற்றை தூசி படுவதை கூட அல்லாஹ் பிரியப்பட மாட்டான். ஹக்கு ஹக் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இதன் மீது உரைத்து நிற்பதுதான் இஸ்லாம், ஈமான், ஈகான், மூமின், முத்தகி. பிறகுதான் பக்கத்து ஃபாச ஃபௌசன் அதீமா. இந்த மகத்துவமான வெற்றி எப்போ நமக்கு கிடைக்கும்? சோதனைக்கும் வேதனைக்கும் மத்தியிலே நாம் மன உறுதியோடு இஸ்திகாமத்தோடு நிற்கும் போதுதான். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன். அல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டான். இஸ்லாமிய சமூக மக்களே, இஸ்லாமியருக்கு உலகம் முழுவதும் பல்வேறான வேதனைகள், துன்பங்கள், சொந்த தாயகத்திலே வாழ முடியாத கஷ்டங்கள், உணவு, உடை, நாடு, பொருளை அபகரித்து நம்மை நிர்கதியாக கைதிகளாக ஆக்கும் நிலைகள், இதுவெல்லாம் புதிதல்ல. அன்று முதல் இன்று வரை எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்தது. இன்றைய யூதர்கள் கயவத்தனம் கொண்ட கொயவ எண்ணத்தில் உள்ள அஸ்னாம்கள், யூதர்கள், மஜூசிகள், நார் நெருப்பு வணங்கிகள் ஒன்று சேர்ந்து அன்றும் தொல்லை கொடுத்தார்கள். இன்றும் இஸ்லாமிய மக்களுக்கு தொல்லைகளாகத்தான் இருக்கு. அவங்கனால நாம் மங்கிவிடக்கூடாது, நாம் உறுதிமிக்க ஈமானை இழந்துவிடக்கூடாது. நாம் நம்முடைய பாபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல்.
நம்ம நேமல் மௌலா வ நிஅமன் நசீர் சேர்த்து சொல்லிட்டு இந்த யா நாரு கூனி பருதன் வசலாமன் அலா இப்ராஹீமிற்கு சொந்தக்காரர்களாக நம்முடைய பாட்டனார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி பெற்ற அந்த ஆயத்தின் மூலத்தை கொண்டு நாம் வெற்றி வாகைகள் பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை அதிகமாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சத்திய இஸ்லாத்தில் விசுவாசத்தோடு வாழுகின்றோம் என்பதற்குண்டான ஒரு அவகாசங்கள் நாம் விளங்க முடியும். இல்லைன்னா என்ன விளங்க முடியாது. இஸ்லாத்தை யாரும் அவ்வளோ சீக்கிரம் சீண்டிட முடியாது. இஸ்லாமிய மக்களை அவ்வளோ சீக்கிரம் யாரும் தொந்தரவு கொடுத்துட முடியாது. உயிருக்கோ பொருளுக்கோ உயிருக்கோ உடலுக்கோ அவங்க வந்து அவங்களுடைய இந்த உலக ரீதியான சிரமங்கள் கொடுக்கலாம். ஆனால் அல்லாஹ் நாடினால் அவர்களை தீக்கரையாக ஆக்கிடுவான். வல்லரசை பில்லரசாக மாற்றுவான். வல்லவனுக்கு பில்லு ஆயுதம் என்று சொல்லுவாங்க. சோதனைகளை போன்று தெரியலாம், ஆனால் சோதனையும் வேதனையும் இறைவனின் கடாட்சங்களுக்குள் பீறி எரிகின்ற ஈமானின் மன உறுதிகளாக அமைந்திருக்கின்றது. நாம் எப்பொழுதுமே நமது வாழ்வை செல்வ செருக்கோடு ஈமானின் அடையாள சின்னங்களோடு நம்மை நாம் ஆக்கிக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் நம்மை ஆக்கிக்கொண்டால் குல் நா யா நாரு கூனி பர்தம சலாமன் அலா இப்ராஹிம் வ அராது பிஹி கைதன் ஃபஜஅன்னா ஹுமுல் அக்ஸரீன் என்ற இந்த ஆயத்துக்கள் நம்மிலே மிளிர்ந்து நம்மை வெற்றியாளர்களாக ஆக்கி உண்மை விசுவாசத்தில் தீனின் கொடியை நிலைநாட்டி பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற தௌஹீதின் ஏக நிலையின் மூலமாக நமக்கு மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ் வழங்குவான் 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 என்பதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இஸ்லாத்தை ஆய்வு செய்வதை விட இஸ்லாத்தின் உண்மை யதார்த்தத்தை நினைத்து அவைகளின் மீது நம்பிக்கை வைத்து நபிமார்கள் காட்டிய வழியில் மன உறுதியோடு மனதை ஃப்ரீயாக வைத்து நம்முடைய அறிவார்ந்த சிந்தனைகளை நீதி நேர்மை உண்மையின் பக்கம் செலுத்தி குர்ஆன் தெலாவத், சலவாத், சலாத், திக்ர், ஃபிக்ர் இவைகளோடு நாம் வெற்றி வாகை சூடி வாழ ஆரம்பித்தால் இந்த உலகம் நமக்கு பின்னால் மிகப்பெரிய வெற்றியின் வாகையோடு நம்மை பீட நடை போட வைக்கும் என்பதற்கு வல்ல ரஹ்மானின் ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர் என்ற ஆயத்தின் அந்த பேரொளி நம்மிலே மிளிர மிளிர முழு உலக இஸ்லாமிய மக்களும் தலை நிமிர்ந்து வாழ அல்லாஹ் நமக்கு அருள் பாலிக்கட்டும். ஈமான், யகீன், இஸ்திகாமத் இவைகளில் மன உறுதி பூண்டவர்களாக நாம் வெற்றி பெற அல்லாஹ் நமக்கு அருள் பாலிக்கட்டும். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து விதமான பாவங்களை மன்னித்து எங்களுடைய ஈமானில் செல்வ சொற்கை, மன உறுதியை, உன்னை ரசூலை அறிந்து வெற்றி நடை போட்டு நீயும் ரசூலும் காட்டி தந்து சொல்லி தந்த ஷரியத்தை சரியாக கடைபிடித்து வாழ அருள்பாலி ரஹ்மத் கரம் கொண்டு எங்களை பாதுகாரு, இஸ்லாமிய சமூகத்தை பாதுகாரு. இஸ்லாமிய குர்ஆன், இஸ்லாத்திற்கு அருளப்பட்ட அந்த வேதம், மார்க்கம், மக்கள் அனைத்தையும் யா அல்லாஹ் ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல், நீ பாதுகாப்பதில் பொறுப்பாளனாக இரு, வெற்றியை கொடு. எங்களுக்கு முழு உலகத்திலேயுமே தலை நிமிர்ந்து வாழும் சமுதாயமாக எங்களை யாரும் வெல்ல முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை மாணவியின் வாழ்வில் அவர்களுடைய வாழ்வியலில் எங்களுக்கு தந்தருள். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன்.